இந்த தெற்கு பார்த்த சைட்டோ அல்லது மேற்கு பார்த்த சைட்டோ ஒரு வீடை ரெண்டு பார்ட்டாக அண்ணன்த்தம்பி வீடுகளை பிரிக்க நேர்ந்தால் அந்த தெற்கு பார்த்ததில் மேற்கு பக்கம் உள்ளவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமாக போய் அவங்க ஊரை விட்டு காலி பண்ணி வேறு கடல் கடந்து போன கேசஸில் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ சமீபத்தில் கூட அரியலூரில் அந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து நம்ம பார்த்தோம். நண்பர்களே, இந்திய அரசியல் சாசனத்தில் கூட இந்த சொத்து பிரிக்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் சரியான விதிமுறைகள் அவங்க எதுவும் கொடுக்கப்படவில்லை. வீட்டில் யார் மூத்தவங்களோ அவங்களுடைய அந்த ஆர்டர் வைஸில் தான் வந்து நம்முடைய அரசாங்கமும் அந்த சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு வந்து வழிவகைகள் செய்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்கவுங்களுடைய ஊர் வழக்கம். இதை கொண்டு போய் வாஸ்துக்களை கொண்டு போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட வேண்டாம். நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சொத்துக்களை பிரிக்கிறது வாஸ்துப்படி உங்களுக்கு ரொம்ப சேஃபான ஒரு சொத்து எடுக்கணும், அல்லது ரெண்டு பேர்த்துக்குள்ளே டிஸ்பியூட் இல்லாமல் ரெண்டு பேருமே சேஃபர் சைடில் நீங்கள் வீடை ஒரு வீடை ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணுறதோ அல்லது இடத்த பார்ட்டிஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இந்த சர்வீஸ் வந்து பெரும்பாலும் இந்த சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு வந்து என்கிட்ட ஃபோனில் கேட்குறதுனால இது ஃப்ரீயாக தான் நிறைய பேருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். ஸோ நீட் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு eight double two zero five double four nine double one என்ற தொடர்பு கொள்ளலாம்.